விதை பகிர்வுக்கு ஒத்துழைப்பு நல்கிய சொந்தங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குற விதைப்பகிர்வு வந்துருச்சுங்க. இது எப்படி வாங்கலாம் அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடிப்பட்டத்திற்கு ஒரு 19 விதமான விதைகள் வந்துட்டு நான் இலவசமாக கொடுக்க போகிறோம். இலவசம் அப்படின்றத விட தத்து கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் தான் அது கரெக்டாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா இந்த விதைகளை வாங்கிட்டு நீங்கள் எனக்கு வந்துட்டு திருப்பி அனுப்பணும். அப்போ தான் எல்லாருக்குமே பரவலாக்கம் பண்ணணும். ஒரு 60 பேருக்கு வந்து விதைகள் ரெடியாக இருக்குது. இதை வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் 60 பேரும் திருப்பி அனுப்பும்போது இன்னும் பல மடங்கு பெருகி எல்லாருக்குமே வந்து கொடுக்கலாம். சரி, அந்த விதையை எப்படி வாங்கலாம் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன விதைகள் கொடுக்குறேன், அது எப்படி வளர்க்கணுன்றதை பார்க்கலாம். செடி காய்கறிகளில் பார்த்தீங்கன்னாக்கா நெய் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம். இது வந்துட்டு என்னுடைய மாடி தோட்டத்திலேயே வளர்த்தது. இது வந்து ஆடிப்பட்டத்துக்கு தாராளமாக போடலாம். பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் இல்லாமல் வளரும். அதுவும் இல்லாமல் நெய் வாசனைலாம் இதில் வராது. ஆனால் நெய் டேஸ்ட்டு, அந்த வழவழப்பு தன்மை எல்லாமே வந்து இருக்கும். நிறைய பேர் இதை கேட்டிருந்தீங்க, அதை வந்துட்டு இதில் சேர்த்துருக்கேன் கத்திரிக்காயில். இது ஒரு தாய்லாந்து நாட்டு வெரைட்டி, அந்த நாட்டுடைய மரபு ரக கத்தரி இது. அடுத்ததாக நம்ம தக்காளியில் காசி தக்காளி. இதுவும் வந்து ஆடிப்பட்டத்துக்கு ஏற்ற ஒரு ரகம். இதுவும் என்னுடைய மாடி தோட்டத்துலேருந்து போட்டு எடுத்தது தான். அதிக சதைப்பற்றுள்ள ஒரு தக்காளி. ஒரு 2 தக்காளி போட்டாலே 4 பேர் கொண்ட குடும்பத்திற்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கொத்து கொத்தாக தான் காய்க்கக்கூடிய ரகம். பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் பெருசாக எதுவும் இல்லை. அதனால் தாராளமாக இதை நீங்கள் வந்து மாடி தோட்டத்தில் போட்டு எடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா யானை தந்த வெண்டை. இந்த யானை தந்த வெண்டை நான் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிட்டேன். இருந்தாலும் இந்த இதில் ஏன் சேர்த்துருக்கேன் அப்படின்னாக்கா, இது வந்துட்டு ஒரு டேஸ்ட்டான ரகம். அதுவும் இல்லாமல் பெருசாக பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் வர்றதில்ல. நிறைய காய்கள் காய்க்கும். ஒரு 2 வெண்டைக்காய் போட்டோம்னாக்கா 4 பேர் கொண்ட குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் கொடுக்குறது எல்லாமே வந்துட்டு ஈஸியாக வளரக்கூடியது. அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டான ரகமும் பார்த்து தான் நான் வந்து இப்போ கொடுக்குறேன். அடுத்ததாக செடி தம்பட்டை அவரை. நீங்கள் அவரைக்காய் கொடியெலாம் போட முடியல அப்படின்றவங்க இந்த அவரையை போடலாம். அவரையோடைய சத்தை விட அதிகமாகவே இதில் இருக்குது. ஒரு நான்வெஜ் சாப்பிட முடியாதவங்க இந்த அவரைக்காயை சாப்பிட்லாம். அதே டேஸ்ட்டு, அதே சத்துக்கள் இதில் வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஒரு 2 விதை இதில் இணைச்சிருக்கேன். 2 விதை போட்டாலே, 2 செடி இருந்தாலே உங்களுக்கு கொத்து கொத்தாக நிறைய காய்கள் காய்க்கும். ஆடி பட்டம் மட்டும் இல்லை, எல்லா பட்டத்துலேயும் இதை வந்து தாராளமாக போடலாம். அடுத்ததாக பல கிளை கொத்தவரைங்க. இது வந்து ஹைட்டாக வளராமல் நிறைய கிளைகள் கொண்டு கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய ஒரு ரகம். நாட்டு ரகம் தான், நல்ல டேஸ்ட்டான ரகம். இதையும் வந்துட்டு இணைச்சிருக்கேன். இது வந்து என்னுடைய பயிற்சி தோட்டத்திலேருந்து போட்டு அதிலிருந்து விதைகள் எடுத்து இதில் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக கொடி காய்கறிகளில் 4 விதமான கொடி காய்கறிகள் வந்து இணைச்சிருக்கேன். நுரைப்பீர்க்கன், 4 அடி நீள சுரைக்காய், சிவப்பு மூக்குத்தி அவரை, பழவெள்ளரி. இந்த முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து நுரைப்பீர்க்கன். நுரைப்பீர்க்கன்னா கசப்புத்தன்மை இருக்குதுன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கசப்புத்தன்மை இருக்காது, லைட்டாக இனிப்புத்தன்மையாக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான ரகம். இதை ஒரு முறை நம்ம வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது பாட்டு வெயில், மழை, குளிர் இது எல்லாத்தையுமே தாங்கி அது பாட்டு காய்ச்சிக்கிட்டே இருக்குங்க. இது என்னுடைய பயிற்சி தோட்டத்தில் போட்டு ஏகப்பட்ட அறுவடையை நான் எடுத்துட்டேங்க. நல்ல ரகம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 4 அடி நீளமுள்ள சுரைக்காய். இது 4 அடி வரைக்கும் நீளமாக வரும். ஒரு சுரைக்காயே வந்து இப்போ 2 குடும்பம் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னா பார்த்துக்குங்க. ரொம்ப நீளமாக வளரக்கூடியது. பெருசாக பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல்லாம் இருக்காது. இது ஆடிப்பட்டத்தில் தாராளமாக நம்ம வந்துட்டு போடலாம். அடுத்தது மூக்குத்தி அவரையிலேயே சிவப்பு மூக்குத்தி அவரை. இதுவும் வந்து ஒரு டேஸ்ட்டான ரகம்தான். கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியது, பெருசாக பூச்சி தாக்குதல் இல்லாதது. பொரியல் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா பழவெள்ளரி. நம்ம சின்னதாக இருக்கும்போது, பிஞ்சாக இருக்கும்போது சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசாக விட்டோனாக்கா நல்லா பழுத்து பெருசாக வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெள்ளரி. இதுவும் வந்துட்டு நம்ம ஆடிப்பட்டத்தில் தாராளமாக போடலாம். சம்மர்லேயும் போடலாம், அதுக்கு முன்னாடி இந்த பட்டத்துலேயும் வந்து தாராளமாக போடலாம். அடுத்ததாக கீரை வகைகளில் ஒரு கீரையை நான் சேர்த்துருக்கேன். எகிப்து கீரைன்னு சொல்லுவாங்க. நல்லா குழவழப்பு தன்மையாக இருக்கக்கூடியது, அதிக சத்துக்கள் உள்ளது. நம்ம இரும்பு சத்துன்றது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. முருங்கைக்கீரையை விட அதிகமாகவே இருக்குது. ஒரு முறை நம்ம விதையை தூவி விட்டோம் அப்படின்னாக்கா அதிலிருந்து விதைகள் விழுந்து நிறைய வரும். அடுத்ததாக குளிர்கால காய்கறிகளில் கேரட் விதையை இணைச்சிருக்கேன். இந்த கேரட் விதை தூவி விட்டோம் அப்படின்னாக்கா சாதாரணமாக வந்துடும். இது ஆடிப்பட்டத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி கரெக்டாக ஒரு ஆகஸ்ட் லாஸ்ட்டில் போட்டோம் அப்படின்னாக்கா குளிர்காலத்தில் உங்களுக்கு வந்துட்டு நல்ல பலனை தரும். அடுத்ததாக மருத்துவ பயிர்களில் பார்த்தீங்கன்னாக்கா காய்கறிகளில் கஸ்தூரி வெண்டையும் பூனைக்காளி விதையும் வந்து சேர்த்துருக்கேன். கஸ்தூரி வெண்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிக அதிக மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. இதெல்லாம் வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னாக்கா மூளை வளர்ச்சி ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ஃபைல்ஸ் ப்ராப்ளம்லாம் வருது பார்த்தீங்களா, ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்கிறவங்களுக்கு, அவங்களுக்குலாம் இந்த கஸ்தூரி வெண்டையை வந்து தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு முறை நம்ம போட்டுட்டோம் அப்படின்னாக்கா அதிலேருந்து விதைகள் வெடித்து விழுந்து அது பாட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தோட்டத்தை விட்டு போகவே போகாது. அடுத்ததாக பூனைக்காளி. இந்த பூனைக்காளி விதைகள் கூட நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். இது வந்து சுகருக்கு, அப்புறம் ஆண்மை குறைவுக்கு, இது எல்லாத்துக்குமே நல்லது. இது வந்து ஒரு கொடி வகையை சார்ந்தது தான். நம்ம போட்டு விட்டோனாக்கா அது பாட்டு கொடியில் படர்ந்துடும். அப்படி இல்லைன்னா பெரிய மரத்தில் கூட நம்ம ஏற்றி விடலாம். இதோடைய பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம சமையல் செஞ்சு சாப்பிட்லாம். அந்த விதைகளை நம்ம பொடி செஞ்சு அதை வந்துட்டு பாலில் போட்டு கூட குடிக்கலாம். அடுத்தது பூச்செடிகளில் சாமந்தி, சூரியகாந்தி, கோழிக்கொண்டை இந்த 3 பூக்களை இணைச்சிருக்கேன். சாமந்திலாம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பாலினேஷனுக்கு யூஸ் ஆகுது. அதுவும் இல்லாமல் பூச்சி தாக்குதலை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்கள் தோட்டமே வந்துட்டு கலர்ஃபுல்லாக போயிடும். அதாவது இது வந்துட்டு பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கும் பாலினேஷன் நடைபெறத்துக்கும் ஒரு அழகாக இருக்கிறதுக்கும் தோட்டம் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது சூரியகாந்தி பூ. இதுவும் வந்துட்டு பாலினேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நன்மை செய்யும் பூச்சிகளை வர வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் மஞ்சள் கலர் அப்படின்றதுனால நன்மை செய்யும் பூச்சிகள் நிறைய வரும், தீமை செய்யும் பூச்சிகளை வந்துட்டு சாப்பிட்டுடும். அதனால் இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக இதையும் வந்துட்டு இணைச்சிருக்கேன். அடுத்தது கோழிக்குண்டை பூ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெருசாக வளரக்கூடியது. இதோடைய விதைகள் ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும். இது நிறைய பூக்கள் பூக்கக்கூடியது, பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், பாலினேஷனுக்கும் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் வந்துட்டு இணைச்சிருக்கேன். அடுத்தது பூச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய பொறிப்பயிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 அடி நீள கம்பு, ராஜஸ்தான் கம்புன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. 4 அடிக்கு மேலே வளர்ந்து வரக்கூடியது. இதை என்னுடைய பயிற்சி தோட்டத்தில் போட்டு வீடியோ போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. அதிலிருந்து விதைகள் எடுத்து தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நான் விதைகள் கொடுக்குறது எல்லாமே வந்து பயிற்சி தோட்டத்துலேருந்து எடுக்கிறதுக்கு தான். அதுக்காகவே அந்த பயிற்சி தோட்டத்தை நான் போட்டிருக்கேன். விதைகள் வந்து மக்களுக்கு பரவலாக்கம் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில். அதில் கொஞ்சம் முதல் ஈல்டு இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் நான் வந்து அதாவது சமைக்கிறதுக்கு வந்து எடுத்துக்குவோம். மீதி எல்லாமே விதைகளுக்கு தான். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சோளம், சிவப்பு சோளம். இதுவும் வந்து பூச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடியது தான். சோளமும் பூச்சிகளை கட்டுப்படுத்தும், கம்பும் வந்துட்டு பூச்சிகளை கட்டுப்படுத்தும். ரொம்ப ஹைட்டாக வளரக்கூடியது அப்படின்றதுனால பூச்சிகள் வந்துட்டு இது வேலி ஓரத்தில் நம்ம நடணும். மாடி தோட்டத்தில் அதை ஓரமாக நம்ம நட்டோம் அப்படின்னாக்கா பூச்சிகள் அதிலே உட்காஞ்சிக்கும். அப்போ நன்மை செய்யும் பூச்சிகள் வந்து அதை வந்து சாப்பிட்டுடும். அதனால் இதை வந்து பொறிப்பயிர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் வந்துட்டு இணைச்சிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து இந்த பட்ரோஸை இணைச்சிருக்கேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா வாங்கினவங்க வாங்க தேவையில்ல, மென்ஷன் பண்ணிவிடுங்க. வாங்காதவங்க வாங்கிக்கிங்க. இது 10 கலர் அப்படிலாம் கொடுக்க முடியாது. ஒரு சில கலர் இது பாலினேஷனுக்காக இதை வந்து கொடுக்குறேன். அந்த நேரத்தில் அனுப்புறது கொஞ்சம் கஷ்டம்தான். விதைகள்லாம் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அனுப்புகிற ஒரு ஐடியா இருக்குது. அது செலக்ட் பண்ணவங்களுக்கு மெசேஜ் சொல்கிறேன் எப்படின்றத வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை அனுப்பலாம். ஏன்னா இதுவும் வந்து பாலினேஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் நம்ம வந்து தோட்டத்தில் போடணும். இதையும் வந்துட்டு இதில் இணைச்சிருக்கேன். ஓகேங்க, இந்த விதைகள் எல்லாத்தையும் எப்படி வாங்கலான்றதை இப்போ பார்க்கலாம். கூகுள் ஃபார்ம் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்துட்டு நான் கொடுக்குறேன். அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்புனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு இந்த விதைகள் வந்து இலவசமாக தான், அதாவது தத்து கொடுக்குறேன். ஆனால் கொரியர் சார்ஜ் நீங்கள் வந்து ஏற்றுக்கணும். ஒரு 60 பேருக்கு உண்டான விதைகள் தான் இருக்குது. அதனால் முதல்ல யார் ஃபில் பண்ணி அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு இது கிடைக்கும். அதுக்கப்புறம் வரவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், கிடைக்காது. அதனால தான் அந்த 60 பேரும் திருப்பி எனக்கு விதைகளை அனுப்புனீங்கனாக்கா இன்னும் எல்லாருக்குமே விதைகள் பரவலாக்கம் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் செலக்ட் பண்ணவங்க விதைகளை நீங்கள் விளைய வச்சு அதிலேருந்து எனக்கு திருப்பி அனுப்புறதுக்கு பாருங்கள். என்னுடைய பயிற்சி தோட்டத்தில் மக்களுக்காகவே விதைகளை பரவலாக்கம் பண்ணணும், நாட்டு விதைகளை பரவலாக்கம் பண்ணணும்னு நோக்கத்தோடு தான் அதில் எல்லாத்தையுமே நான் போட்டிருக்கேன். அதனால் பயிற்சி தோட்டத்தில் விளையிறது எல்லாமே உங்களுக்கு தான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே விதைகளை பரவலாக்கம் பண்ண பார்க்குறேன். நீங்களும் வந்துட்டு பல பேருக்கு விதைகளை பரவலாக்கம் பண்ணிங்கனாக்கா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்போ நான் கொடுத்துருக்குற விதைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குடும்பத்துக்கு தேவையான ஆடிப்பட்டத்துக்கு உண்டான விதைகள். அதில் பார்த்தீங்கன்னாக்கா 5 விதமான காய்கறி செடிகள் கொடுத்துருக்கேன். அடுத்தது 4 விதமான கொடி காய்கறிகள் கொடுத்துருக்கேன். ஒரு கீரை கொடுத்துருக்கேன். மருத்துவ பயிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 2 விதமான மருத்துவ பயிர்கள் கொடுத்துருக்கேன். குளிர்கால பயிர்கள்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்கேன். அடுத்தது பூச்செடி, இது வந்துட்டு பாலினேஷனுக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்காகவும் 3 ப்ளஸ் அந்த பட்ரோஸும் வந்து சேர்த்து கொடுத்துருக்கேன். அடுத்தது பார்த்திங்கனாக்கா பொறிப்பயிர்கள்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு மட்டும் சிவப்பு சோளமும் 4 அடி கம்பும் கொடுத்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நீங்கள் உங்கள் தோட்டத்தில் போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஆடிப்பட்டத்துக்கு. அதனால் விதைகளை வேஸ்ட் பண்ணாமல் விதைகளை வாங்கி போட்டு இன்னும் பல பேருக்கு பரவலாக்கம் பண்ணுங்கள். எனக்கும் வந்துட்டு விதைகளை அனுப்புனீங்கனாக்கா நானும் பல பேருக்கு வந்து பரவலாக்கம் பண்ணுவேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.